நாம் கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மீனகயா ரயிலில் மோதி 6 காட்டு யானைகள் உயிரிழப்பு. மட்டக்களப்பு மார்க்க ரயில் போக்குவரத்து சேவையிலும் தாமதம். கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் தடுத்து வைத்து விசாரணை. எந்த விதத்திலும் தேசிய பாதுகாப்புக்கு பின்னடைவு ஏற்படவில்லை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகள் தொடர்பான விசாரணைகளை நீதிமன்றத்திற்கு அப்பால் முன்னெடுப்பதற்கு திட்டம். புத்தாக்கங்களுக்கு வழிகாட்டும் இன்னோவேஷன் ஐலண்ட் ஸ்ரீலங்கா மாநாடு கொழும்பில் இன்று ஆரம்பம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். மட்டக்களப்பு மார்க்கத்தின் கல்லோயா மின்னேரியா ரயில் நிலையங்களுக்கு இடையே ரயிலுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் 6 காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளன.
மட்டக்களப்பு மார்க்கத்தின் கல்லோயா மின்னேரியா ரயில் நிலையங்களுக்கு இடையே 141வது மைல்கல் பகுதியில் 8 காட்டு யானைகள் நேற்று இரவு ரயிலுடன் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று இரவு 11:30 அளவில் இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த மீனகயா கடுகதி ரயிலில் யானைகள் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. கவுடுள்ள காட்டுப்பகுதியிலிருந்து ரயில் தண்டவாளத்தை கடக்க முற்பட்ட காட்டு யானை கூட்டமே விபத்தில் சிக்கின. இதன்போது 6 காட்டு யானைகள் உயிரிழந்தன. ஏனைய 2 காயமடைந்த காட்டு யானைகளும் சம்பவ இடத்திலேயே இருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இவற்றுள் 3 வயதான ஒரு யானைக்குட்டியும் இருந்ததாக கவுடுள்ள தேசிய வனவிலங்கு பூங்கா அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.
நைட்டு நாங்கள் புறப்பட்டோம். கொழும்பிருந்து வரக்குள்ள எங்களுக்கு 11:45 அப்படி தான் குருநாகல் தாண்டி வரக்குள்ள கல்லோயா கிட்ட மட்டும் வரக்குள்ள கோலன்னு வந்துச்சு. இங்கே மட்டக்களப்பில் இருந்து வந்த ட்ரெயின் யானையில் மோதிருக்குண்டு. அப்புறம் எங்களோட ட்ரெயினை நிப்பாட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து எங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு 2 யானைகள் இன்ஜினுக்கு கீழே அப்புறப்பட்டிருக்கு. அதே போன்று 3 குட்டிகள் இங்கே மறுபுறம் மரணித்திருக்கிறது. அதே போன்று 2 யானைகள் இந்த புறமாக மரணித்திருக்கிறது. ஒரு யானை பலத்த காயங்களுடன் மோதி கொண்டிருக்கிறது. பயணிகள் பல நேரங்களாக தாமதித்துக் கொண்டிருக்கிறார்கள். 11:45 இரவு நேரம் இடம்பெற்றது. சாப்பாடுகள் தண்ணிகள் இல்லாத அதே போன்று பல மணித்தியாலங்களாக இங்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போது
விபத்தில் ரயில் தடம் புரண்டதால் மட்டக்களப்பு மார்க்கத்தில் ரயில் போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தடம் புரண்ட ரயிலை தண்டவாளத்தில் நிறுத்தும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
இதனால் மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணிக்கவிருந்த புலதிசை ரயில் சேவை நேற்று இரவு ரத்து செய்யப்பட்டது. உயிரிழந்த காட்டு யானைகளின் உடற்கூற்று பரிசோதனைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கவுடுல்ல தேசிய வனவிலங்கு பூங்கா அதிகாரிகளும் கல்லோயா போலீசாரும் ரயில்வே திணைக்கள அதிகாரிகளும் முன்னெடுத்து வருகின்றனர். இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 66 காட்டு யானைகள் உயிரிழந்தன. இவற்றில் துப்பாக்கிச் சூட்டில் ஏற்பட்ட உயிரிழப்புகளே அதிக எண்ணிக்கையில் பதிவாகின. 13 காட்டு யானைகள் இதில் உயிரிழந்துள்ளன. மின்சாரம் தாக்கியமையினால் 8 காட்டு யானைகள் உயிரிழந்தன. வெடியை உட்கொண்டமையினால் 4 காட்டு யானைகள் இறந்தன. ரயில்களில் மோதி உயிரிழந்த காட்டு யானைகளின் எண்ணிக்கை 8 ஆகும். விபத்துகளினால் 2 காட்டு யானைகளும் பொதுவான காரணங்களால் 4 காட்டு யானைகளும் உயிரிழந்ததாக வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் தெரிவிக்கின்றனர். கடந்த வருடம் ரயில் விபத்துகளால் 11 காட்டு யானைகள் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித அச்சுறுத்தலோ அல்லது பின்னடைவோ ஏற்படவில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார்.
ඊයේ සිදුවෙච්ච සිදුවීම
அரசாங்கம் என்ற ரீதியில் நேற்றைய சம்பவத்தை மிகவும் பொறுப்புடன் கையாள்கின்றோம். ஆயுதம் தாங்கிய பாதுகாப்பு படையினர் நீதிமன்றத்துக்குள் செல்வதில்லை. அதுவே தற்போதைய நிலைமை. இவ்வாறான நிலைமையிலேயே இந்த சம்பவம் நீதிமன்றத்துக்குள் நடைபெற்றுள்ளது. போலீஸ் மா அதிபர், சிறைச்சாலைகள் ஆணையாளர் உள்ளிட்ட சகல தரப்பினரோடும் கலந்துரையாடி விசேட கைதிகளை விசேட சந்தர்ப்பங்களின் போது ஆயுதம் தாங்கிய படையினரின் உதவியுடன் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரக்கூடிய வகையிலான கலந்துரையாடலை முன்னெடுத்துள்ளோம். அது முதல் விடயம். அதற்கு மேலதிகமாக பரிசோதனை நடவடிக்கையை முன்னெடுக்க வேண்டும். யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியை போன்று ஒவ்வொரு இடங்களிலும் சோதனை சாவடிகளை அமைக்க வேண்டிய அவசியமில்லை. எனினும் நீதிமன்றத்தை ஏதேனும் ஒரு வகையில் பாதுகாக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கையை கட்டாயமாக நாம் எடுப்போம். கௌரவ சபாநாயகரே, அதன் காரணமாகவே குற்றவியல் தண்டனை சட்டக்கோவையில் திருத்தங்களை செய்து அதனை அமைச்சரவைக்கு சமர்ப்பித்துள்ளோம். அந்த மாற்றங்களை செய்ததன் பின்னர் கைதிகளை நீதிமன்றத்துக்கு அழைத்து வர வேண்டிய அவசியமில்லை. வீடியோ தொழில்நுட்பத்தின் மூலமாக அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து சாட்சியங்களை பதிவு செய்யும் வகையிலான திட்டத்தையே குற்றவியல் தண்டனை சட்டக்கோவையில் திருத்தமாக செய்துள்ளோம்.
සංශෝධනයක් තමයි අපි ගේන්නේ.
ජාතික ආරක්ෂාවට බරපතල බලපෑමක්
நீதிமன்ற வளாகத்தில் கொலை இடம்பெற்றுள்ளமையால் தேசிய பாதுகாப்புக்கு பாரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. அந்த நிலைமை நேற்று உறுதிப்படுத்தப்பட்டது. கௌரவ சபாநாயகரே, நீதிமன்றத்தில் பாரிய பொறுப்புகளை நிறைவேற்றும் நீதிபதிகளுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. எனினும் அவர்களின் பாதுகாப்பு நீக்கப்படவுள்ளதாக அண்மையில் எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டது. நீதிபதிகள், பொதுமக்கள், ஊடகவியலாளர்களின் பாதுகாப்பை அரசாங்கம் முழுமையாக உறுதிப்படுத்த வேண்டும். பொதுமக்களின் பிரதிநிதிகளான பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பில் கவனம் செலுத்துங்கள். சரியான நடவடிக்கையை எடுங்கள்.
කටයුතු කරන්නට ඕන.
පැය කිහිපයක් ඇතුළත
துப்பாக்கி சூட்டை நடத்திய சந்தேக நபரை சில மணித்தியாலங்களில் கைது செய்வதற்கான இயலுமை கிட்டியது. அவர் மகரகமவை சேர்ந்த சமிந்து டில்ஷான் பியூமங்க கதனாராட்சி என்பவரே அந்த சந்தேக நபர். பாலாவி பகுதியில் மாலை 4:30 அளவில் அவரை கைது செய்தோம். தொடர்ச்சியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று சந்தேக நபரான பெண்ணொருவர் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித அச்சுறுத்தலும் ஏற்படவில்லை. இவை சிற்சில இடங்களில் நடைபெறும் பாதாள உலக குழுவினருக்கு இடையிலான மோதல். நீண்ட காலமாக இந்த பிரச்சினை காணப்படுகிறது. தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என கூறும் பல்வேறு தரப்பினரின் காலத்தில் ஊடக நிறுவனங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. ஊடக நிறுவனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டன. ஊடகவியலாளர்கள் நடுவீதியில் கொல்லப்பட்டனர். பெருந்திரளானோர் கொலை செய்யப்பட்டனர். எனவே இவ்வாறான சில சம்பவங்களின் காரணமாக தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படவில்லை என்பதை அரசாங்கம் என்ற ரீதியில் நம்புகிறோம். நாட்டின் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தியுள்ளோம். அது தொடர்பான வாக்குறுதியை இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு வழங்குகிறோம். யாராக இருந்தாலும் அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம். அது ஒரு கொலையாக இருக்க முடியும், ஊழலாகவோ அல்லது மோசடியாகவோ இருக்க முடியும். இந்த குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம். நீதிபதிகளின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளதாக கௌரவ எதிர்க்கட்சித் தலைவர் கூறினார். நீதிமன்ற கட்டமைப்பில் எவ்வித பாதுகாப்பும் குறைக்கப்படவில்லை என்பதை பொறுப்புடன் கூறுகிறேன். அவர்களுக்கு உச்சபட்ச பாதுகாப்பை வழங்கியுள்ளோம். நாட்டு மக்கள், பிரபுக்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் நீதிமன்ற கட்டமைப்புடன் தொடர்புடையவர்களின் பாதுகாப்பு தொடர்பான அச்சுறுத்தல்கள் தொடர்பில் ஆராய்ந்து வருகிறோம். அவ்வாறு மேற்கொண்டு அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பை பெற்றுக் கொடுப்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். அது தொடர்பில் எவ்வித பிரச்சனையும் இல்லை.
අයට ආරක්ෂාව සපයන්නත් අපි සූදානම්. මේ පිළිබඳව කිසිදු ගැටලුවක් නැහැ.
கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு பொதுக்கடை நீதிமன்ற கட்டட தொகுதியில் 5ஆம் இலக்க நீதவான் நீதிமன்றத்துக்குள் நேற்று காலை இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் கணேமுல்ல சஞ்சீவ என்றழைக்கப்படுகின்ற சஞ்சீவ குமார சமரத்ன என்பவர் உயிரிழந்தார். இந்த கொலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் கொலை சம்பவம் இடம்பெற்று சில மணித்தியாலங்களுக்குள் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டார். கொலை சம்பவத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கிய மற்றொரு பெண்ணை கைது செய்வதற்காக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
கனேமுல்ல சஞ்சீவ மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட சம்பவத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கிய பெண்ணை கைது செய்வதற்கு போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். குறித்த பெண் தொடர்பான தகவல்களை வழங்கும் நபருக்கு பணப்பரிசில் வழங்கப்படும் என போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. 071 8591727, 071 8591735 என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைப்பை ஏற்படுத்தி தகவல்களை பெற்றுக் கொடுக்க முடியும். மீண்டும் அந்த தொலைபேசி இலக்கம் 071 8591727, 071 8591735.
இதேபோல வெளிநாட்டில் தலைமறைவாகி இருந்த 2 குற்றவாளிகள் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இந்திய அரசாங்கத்தால் நாடு கடத்தப்பட்ட இந்த குற்றவாளிகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரினால் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். ஹமாந்தோட்டை மொரட்டுவ பகுதிகளைச் சேர்ந்தவர்களே அழைத்து வரப்பட்டுள்ளனர். குற்றவாளிகள் மீது பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ள குறித்த குற்றவாளிகள் பயங்கரவாத விசாரணை பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
சி ஆஃப் sri Lanka எனும் இலங்கை கடற்பரப்பில் எல்லை மீறி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் 10 இந்திய மீனவர்கள் வடக்கு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்றிரவு முதல் இன்று அதிகாலை வரை முன்னெடுக்கப்பட்ட ரோந்து நடவடிக்கையில் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக கடற்படை பேச்சாளர் கொமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்தார். மீனவர்களின் 3 படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. யாழ் நெடுந்தீவு கடற்பரப்பில் 2 படகுகளுடன் 6 மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் மன்னாரில் மீன்பிடி படகொன்றும் 4 மீனவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மீனவர்களை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
டயலாக் ஃபன் பிளாஸ்டர் இப்போது நெக்ஸ்ட் லெவல். முழு மாதத்துக்கும் 797 ரூபாய்க்கு இன்றே ஆக்டிவேட் செய்யுங்கள். ஃபன்னை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கும் டயலாக் ஃபன் பிளாஸ்டர்.
செய்திகள் தொடர்கின்றன. உலகில் உள்ள 50 நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கு பெற்றும் பாரிய சர்வதேச மாநாடான இனோவேஷன் ஐலண்ட் sri Lanka மாநாடு கொழும்பில் இன்று ஆரம்பமாக உள்ளது. மாநாட்டின் பிரதம உரையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆற்றவுள்ளார்.
இலங்கையை உலகளாவிய புத்தாக்க மையமாக மாற்றும் நோக்கில் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 50 நாடுகளைச் சேர்ந்த அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சிரேஷ்ட அரசு அதிகாரிகள், ராஜதந்திரிகள், பல்வேறு துறைகளின் உயர்மட்ட நிபுணர்கள் இதில் பங்கேற்க உள்ளனர். இதன் மூலம் இலங்கை உள்ளிட்ட நாடுகளின் திறன்கள் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகள் சர்வதேச அளவில் பிரபல்யமடைவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படுத்தப்படுகின்றது. இந்திய சுற்றுலா மேம்பாட்டின் தந்தையாக திகழும் இன்கிரெடிபிள் இந்தியா எண்ணக்கருவின் ஸ்தாபகர் அமிதாப் கான் இன்றைய மாநாட்டில் சிறப்புரையாற்றவுள்ளார். இனோவேஷன் ஐலண்ட் sri Lanka மாநாடு இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளது.
நாட்டில் வாய் புற்றுநோய் நாளாந்தம் அதிகரித்து வருவதாக சுகாதார தரப்பினர் தெரிவித்துள்ளனர். பல பாடசாலை மாணவர்களிடையே வாய் புற்றுநோய்க்கான அறிகுறி காணப்படுவதாக முகம், தாடை, வாய் சத்திர சிகிச்சை துறையில் நிபுணத்துவம் பெற்ற சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் ஆனந்த ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
ලංකාවේ පිරිමින් අතර තියෙන අංක 1 පිළිකාව
எமது நாட்டை பொறுத்தமட்டில் ஆண்களிடையே அதிகளவு வாய்ப்புற்று நோய் காணப்படுகிறது. ஆண்டுதோறும் 2000 முதல் 3000 வரை வாய்ப்புற்று நோயினால் அடையாளம் காணப்படுகின்றனர். எமது நாட்டில் மாத்திரம் வாய்ப்புற்று நோயினால் 3 4 பேர் உயிரிழக்கின்றனர். வாய்ப்புற்று நோய் அதிகளவு அறிகுறிகளிடையே வாய்ப்புற்று நோய் வெளிப்படும். எனவே ஆரம்ப நிலையிலேயே அதனை எம்மால் கட்டுப்படுத்த முடியும். 90% வாய்ப்புற்று நோயை நிச்சயம் எம்மால் கட்டுப்படுத்த முடியும்.
මුඛ පිළිකාවන් 90%ක්ම වළක්වා ගැනීමේ හැකියාවන් අපට තියෙනවා.
வாய் புற்றுநோய் ஏற்படுவதற்கான காரணம் என்ன?
මුඛ පිළිකා සඳහා ප්‍රධාන හේතුකාරක හැටියට අපි හඳුනාගෙන තියෙන්නේ දුම්කොළ සහ දුම්කොළ ආශ්‍රිත නිෂ්පාදන, මත්පැන් සහ ආශ්‍රිත නිෂ්පාදන සහ පුවක් සහ පුවක් ආශ්‍රිත නිෂ්පාදන සහ
வாய்ப்புற்று நோய்க்கான முக்கியமான காரணங்களை நாம் ஆராய்ந்தோம். புகையிலை, புகையிலோடு தொடர்புடைய பொருட்கள், மது அருந்துதல், வெற்றிலை போடுதல் உள்ளிட்டவற்றால் வாய்ப்புற்றுநோய் ஏற்படுகின்றது. எனவே சில வைரஸ், பாக்டீரியா தாக்கத்தினாலும் வாய்ப்புற்றுநோய் ஏற்படுகின்றது.
90%ක්ම අර මං කියපු පළවෙනි කාරණා තුනට කොමර්ෂල් විව්‍යයන්ට එහෙම නැත්නම් විවිධ ක්‍රමවලට පුවක් නිෂ්පාදන පූර්ව පිළිකා ලක්ෂණ බොහෝ විට මේ තරුණ පාසල් දරුවන් අතරේ.
90% வாய்ப்புற்றுநோய் முதல் 3 காரணங்களால் ஏற்படுகின்றது. இளம் வயதினரிடையே தான் அதிகளவு அறிகுறிகள் காணப்படுகின்றன.
அமெரிக்காவில் தங்கியிருந்த நிலையில் பனாமாவுக்கு அனுப்பப்பட்ட சுமார் 100 சட்டவிரோத புகலிட கோரிக்கையாளர்கள் தென் பனாமில் உள்ள டேரியன் கடற்பகுதிக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். இவர்கள் ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்த நிலையில் தற்போது காட்டுப்பகுதிக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவிலிருந்து பனாமாவுக்கு அனுப்பப்பட்ட 299 சட்டவிரோத குடியேற்றவாசிகளில் 13 பேர் சொந்த நாடுகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் 175 பேர் தாயகம் திரும்பும் எதிர்பார்ப்பில் பனாமாவில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. பனாமா அதிகாரிகளின் பாதுகாப்பில் இவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் இவர்களுக்கான நிதியுதவிகள் ஐக்கிய நாடுகளின் ஊடாக அமெரிக்காவினால் வழங்கப்படுவதாகவும் பனாமா அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. இவர்களில் இலங்கை, இந்தியா, ஆப்கானிஸ்தான், சீனா, ஈரான், நேபாளம், பாகிஸ்தான், துருக்கி, உஸ்பெகிஸ்தான் மற்றும் வியட்நாம் நாடுகளைச் சேர்ந்தவர்கள் காணப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்கா ஜனாதிபதிக்கிடையில் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ள ஒப்பந்தத்துக்கு அமைய அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்படும் பிற நாட்டு பிரஜைகளையும் பனாமா ஏற்றுக்கொண்டுள்ளது. இத்தகைய பிற நாட்டு பிரஜைகளை அவர்களின் சொந்த நாடுகளுக்கு அனுப்ப வேண்டியது பனாமாவின் பொறுப்பாகும். விளையாட்டு ஒப்பந்தம் தொடர்பான விதிமுறைகளை மீறியமையால் இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் அணித்தலைவர் தசுன் சாணக்கவுக்கு இலங்கை கிரிக்கெட்டினால் $10,000 அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது.
மருத்துவ காரணங்களை குறிப்பிட்டு தசுன் சானக்கு இலங்கை கிரிக்கெட்டினால் நடத்தப்படும் கழகங்களுக்கு இடையிலான 3 நாள் போட்டித் தொடரின் போட்டியொன்றை நிராகரித்துள்ளார். இதற்கான மருத்துவ சான்றிதழை சமர்ப்பித்த தசுன் சானக்கு அன்றைய தினமே துபாய்க்கு பயணித்து அங்கு நடைபெறும் துபாய் சர்வதேச லீக் கிரிக்கெட் தொடரில் பங்கேற்றுள்ளார். இதனூடாக இலங்கை கிரிக்கெட்டுக்கும் தசுன் சானக்கவிற்கும் இடையிலான விளையாட்டு ஒப்பந்தம் தொடர்பான விதிமுறைகள் மீறப்பட்டுள்ளதாக இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது தசுன் சானக்கு கவலை வெளியிட்டுள்ளதாக இலங்கை கிரிக்கெட் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெறவுள்ள போட்டியில் இந்தியா பங்களாதேஷை சந்திக்க உள்ளது.
துபாயில் பகலிரவு ஆட்டமாக நடைபெறவுள்ள இந்த போட்டி இன்று பகல் 2:30க்கு ஆரம்பமாக உள்ளது. இந்தியாவும் பங்களாதேஷும் 2018ஆம் ஆண்டுக்கு பின்னர் துபாய் சர்வதேச மைதானத்தில் சர்வதேச ஒருநாள் போட்டியொன்றில் மோதவுள்ளன. சர்வதேச கிரிக்கெட் பேரவையால் நடத்தப்படும் முக்கிய கிரிக்கெட் தொடரொன்றில் பங்களாதேஷின் சகலத்துறை வீரர் ஷகிப் அல் ஹசன் விளையாடாத தொடராகவும் இவ்வருட சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் தொடர் அமைந்துள்ளது. அதற்கமைய 2004ஆம் ஆண்டுக்கு பின்னர் நடைபெற்ற கிரிக்கெட் தொடர்களிலும் ஷகிப் அல் ஹசன் பங்களாதேஷ் அணியை பிரதிநிதித்துவப்படுத்தியுள்ளார். இதேவேளை பங்களாதேஷின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் லிட்டன் தாஸும் இந்த தொடருக்கான குழாத்தில் இடம்பெறவில்லை. நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளரான ஜஸ்பிரித் பும்ரா இன்றி இந்த தொடரில் இந்தியா களமிறங்கவுள்ளது. அதற்கமைய இன்றைய போட்டியில் சகலத்துறை வீரர் ஹர்ஷித் ராணா விளையாடுவதற்கான வாய்ப்பு காணப்படுவதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இரு அணிகளும் இதுவரையில் 40 சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் மோதியுள்ளதுடன் அதில் 31 ஆட்டங்களில் இந்தியா வெற்றியீட்டியுள்ளது. பங்களாதேஷ் 8 போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ளதுடன் ஒரு போட்டி முடிவின்றி கைவிடப்பட்டது. தொடருக்கான உள்நாட்டு ஒளிபரப்பு உரிமத்தை பெற்றுள்ள MTV ஊடக வலையமைப்பின் TV1 அலைவரிசை மற்றும் www.sirasatv.lk என்ற எமது இணையதளத்தில் சகல போட்டிகளையும் உங்களால் கண்டுகளிக்க முடியும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்தியில். வணக்கம்.